திண்டிவன சரக காவலர்கள், காவலர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்ட சமத்துவ பொங்கல் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் காவலர்கள் குடியிருப்பு பகுதியில் நடைபெற்றது.
திண்டிவனம் சரக காவலர்கள், காவலர்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்ட சமத்துவ பொங்கல் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் ஜெயபுரம் பகுதியில் உள்ள காவலர்கள் குடியிருப்பு பகுதியில் நடைபெற்றது. விழாவிற்கு திண்டிவனம் காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் கலந்து கொண்டு அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். விழாவில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் பரிசுகளை வழங்கினார். விழாவில் சிறப்பாக பூமி தாயை பற்றியும் இயற்கை வளங்கள் பற்றியும் சிறப்பாக பேசி அசத்திய தர்ஷிகா என்கிற சிறுமிக்கு வாழ்த்து தெரிவித்து பரிசு வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் திண்டிவனம் உட்கோட்ட ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள், காவலர்களின் குடும்பத்தினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீர் மற்றும் உணவை தருகிறேன். ஆனால் மனிதனே, உன்னால் எனது நிலம்.
Nithya second place, Vijayalakshmi third place. Second batch, Anitha first place, place Vijayalakshmi third place.
Lemon second page, Anitha first prize. Clap பண்ணுங்க எல்லாரும்பா. லெமன்.
பெண்ணடத்தில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு மகளிர் அமைப்பு சார்பில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் மெய்கண்டார் மண்டபத்தில் கடலூர் மாவட்ட உலக திருக்குறள் கூட்டமைப்பு மகளிர் அமைப்பு சார்பில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி மற்றும் பெண்கள் கவியரங்கம் மாவட்ட மகளிர் துறை தலைவர் பாவலர் மணி நிறைமதி நீலமேகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் அருள்முருகன் வரவேற்புரையாற்றினார். உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி கவியரங்கை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக எழுத்தாளர் மன்ற தலைவர் இளவரசி, பன்னாட்டு லயன்ஸ் சங்க கூட்டு மாவட்ட முன்னாள் தலைவர் ரத்ன சபாபதி, விருத்தாச்சலம் விருத்தாம்பிகை கல்வி குழும செயலாளர் முனைவர் அனுதா சுந்தர வடிவேல் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கிய இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் சீனிவாசன் பழமலை, தலைமைத்துறை இயக்குனர் அறிவு, பெண்ணாடம் லயன்ஸ் சங்க தலைவர் சக்திவேல், ஒன்றிய தலைவர் ஜெய்சங்கர், ஒன்றிய செயலாளர் நீலமேகம், திட்டக்குடி ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், அறங்காவலர் வசந்தராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கவிஞர்கள் ரேவதி, மல்லிகா, சுமித்ரா, சிவகுமார், லக்ஷ்மி, கிஷோர், வரலட்சுமி, தமிழ்ச்செல்வன், தேன்மொழி, ஆஷிகா, செல்வராணி ஆகியோர் கவிதை வாசித்தனர். இந்த நிகழ்வில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு பெண்கள் நலத்துறை மூலம் பெண்ணாடம் லயன்ஸ் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோருக்கு சேவை செம்மல் விருது வழங்கப்பட்டது. திருக்குறள் போட்டியில் முதல் மூன்று இடம் வென்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் செல்வராசு நன்றி கூறினார்.
உலக பந்தை போன்றே நாளும் நல்லா அண்ணாவுக்கு பொருத்தமான வரிகளாக பொறுக்கி பொறுக்கி தான் எழுதியிருக்கேன். உலக பந்தை போன்றே.
எனக்கோள் வாலறிவார் நற்றாள் தோழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. குறள் எண் இரண்டு. கற்றதனால்
தந்தையின் பெயர் எப்படி நீண்ட பயணமோ அதே போல் சேலையிலும் நீண்ட பயணம் செய்த பட்டியல்.
பொங்கல் திருநாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை வழங்கி வாழ்த்து கூறிய ஐஜேகே மாவட்ட தலைவர்.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்துள்ள மணம்பூண்டி ஊராட்சியில் உள்ள விழுப்புரம் மத்திய மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு மணம்பூண்டி ஊராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட தலைவரும் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளருமான செந்தில்குமார் புத்தாடை மற்றும் கரும்பு வழங்கி வாழ்த்து கூறினார். ஐஜேகே மாவட்ட நிர்வாகிகள் குருமூர்த்தி, சிதம்பரநாதன், சாய்ராம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
ஆ வாங்கம்மா.
ஏன்னா உங்களுக்கு சந்தோஷம் தான், நாங்க சந்தோஷப்படுவோண்ணா.
குமாரண்ணா ரொம்ப உள்ள கூடாது.
உளுந்தூர்பேட்டையில் அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் தேர்பவனி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தின் தேர்பவனி ஆண்டு பெருவிழா இரட்சகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர் கடலூர் மறைமாவட்ட ஆயர் மேதகு பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். மேலும் முக்கிய வீதிகளில் தேர் வீதி உலா சென்றது. இதில் பெஸ்கி அருட் சகோதரிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை தலைவர் லாரன்ஸ், கௌரவ தலைவர் வின்சென்ட், செயலாளர் பெண்ணாலஸ், பொருளாளர் வென்னிஸ், உறுப்பினர்கள் கிறிஸ்டியன், செல்வ போதகர், வனத்தியன், ராஜி மற்றும் இந்த ஆண்டு பெருவிழாவில் குழந்தை இயேசு ஆலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் சகோதரர் சகோதரிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டை வெள்ளையூர் மறுவாழ்வு இல்லத்தில் உள்ள முதியவர்களுக்கு அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர்கள் மற்றும் வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் சார்பில் புத்தாடைகள் மற்றும் உணவு வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே வெள்ளையூர் மறுவாழ்வு இல்லத்தில் பொங்கலை முன்னிட்டு அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் லயன் ராஜேந்திரன் ஆலோசனைப்படி மாநில பொதுச் செயலாளர் ஆர் கே முருகன் தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட செயலாளர் கவியரசன், கௌரவ தலைவர் தர்மலிங்கம், மாவட்ட அமைப்பாளர் ஹரிராஜன் முன்னிலையில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட மறுவாழ்வு இல்லத்தில் வசிக்கும் முதியோர்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் பிரியா பாண்டியன், நகரமன்ற உறுப்பினர் மாலதி ராமலிங்கம், செல்வகுமாரி ரமேஷ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு உணவு மற்றும் புத்தாடைகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இல்லவாசிகளுக்கு உளுந்தூர்பேட்டை பகுதி தமிழ்நாடு பத்திரிகை அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் மாநில தலைவர்.
மூஞ்சில குத்துருடா பையா, எனக்கு எடுக்க தெரியாது. வீடியோ எடு போட்டா எதுக்கு டைரக்ஷன் பண்ணுற? ஆயிரு எனக்கு சொல்லி சொல்லி கொடுக்குற, குறுக்க வராதுப்பா.
உளுந்தூர்பேட்டை மகாலட்சுமி பல்நோக்கு மருத்துவமனையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மகாலட்சுமி பல்நோக்கு மருத்துவமனையில் மருத்துவர் எழிலரசி, மருத்துவர் கார்த்திகேயன் தலைமையில் போகி மற்றும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அதிநவீன வசதிகளுடன் பெருநகரங்களுக்கு இணையாக அனைத்து விதமான சிகிச்சை அளிக்கும் இந்த மருத்துவமனையில் கரும்பு மற்றும் பொங்கல் வைத்து மருத்துவமனை செவிலியர்கள் ஊழியர்களுடன் பொங்கலோ பொங்கல் என்று கோஷங்கள் எழுப்பி சமத்துவ பொங்கல் கொண்டாடினர்.
அப்படி அப்படி ஆ அப்படி அப்படி ஆ இப்போ எப்படி இருக்கு சூப்பரா அப்படி இருக்கணும். ஒரு ஒரு வியூலாம்.
லட்சுமி பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் மகா ஃபர்டிலிட்டி சென்டர் உளுந்தூர்பேட்டையின் சார்பாக அனைவருக்கும் எங்களது இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களின் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் தண்டுவடம் பாதித்த இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பேட்டரியால் இயங்கும் அதிநவீன சர்க்கர நாற்காலி தலா ஒன்று வீதம் இரண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் வழங்கினார். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர், தனி துணை ஆட்சியர், சமூக பாதுகாப்பு குப்புசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பழனி நெய்க்காரப்பட்டி ரேணுகாதேவி பள்ளியில் ஐயாயிரம் மாணவர்கள் பொங்கல் பானை வடிவத்தில் அமர்ந்து பொங்கல் விழா கொண்டாடினர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்காரப்பட்டியில் அமைந்துள்ள ரேணுகாதேவி குழுமத்தின் பிஆர்சி சிபிஎஸ்இ பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் ஐந்தாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். மாணவ மாணவிகளுக்கு நம்முடைய பாரம்பரியத்தை நினைவுபடுத்தும் விதமாக மஞ்சு விரட்டு, காளையின் வடத்தை பிடித்து உலா வருதல் மற்றும் கண்ணை கட்டி பானை உடைத்தல், சிலம்பம் சுற்றுதல் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பொங்கல் விழாவில் சிறப்பு நிகழ்வாக மாணவ மாணவிகள் ஒன்று கூடி பொங்கல் பானை வடிவத்தில் அமர்ந்து காட்சியளித்தனர். மற்றும் ஓவிய போட்டிகள், பேச்சு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் தாளாளர் ரஞ்சிதா ராமச்சந்திரன், ராஜ்மோகன், கிரிநாத் கலந்து கொண்டனர். மற்றும் இவ்விழாவை பவித்ரா சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டது.
மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது.
மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் பள்ளியின் செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக தாளாளர் அருணாச்சலம் கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். பொங்கல் பண்டிகையின் முக்கியத்துவம் பற்றியும் சிறப்பினை பற்றியும் மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துக் கூறினார். இவ்விழாவில் பள்ளியின் முதல்வர், ஆசிரியர்கள், மாணவர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் பள்ளியின் வாகன ஓட்டுநர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் கொண்டாடினர்.
எல்லாருக்கும் பொங்கல் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்து இந்த போக்குவரத்து நெரிசலான இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க ரோட்ல போய் விளையாடக்கூடாது. சேஃபா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். அஞ்சு நாளும் அனுபவிச்சுட்டு ஆறாவது நாள் வரும்போது வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு, வீட்டு ஒர்க்கெல்லாம் செஞ்சுட்டு, ஹோம் ஒர்க் எல்லாம் செஞ்சுட்டு, ரெக்கார்ட் ஒர்க் எல்லாம் செஞ்சுட்டு, சமத்தா நல்ல புள்ளையா பொங்கலை கழிச்சுட்டு எங்க வரணும்? ரைட். இப்ப நீங்க எல்லாரும் சேர்ந்து டீச்சர்ஸ்க்கு ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லுங்க பாப்போம்.
Thank you. ஆ, அத சொல்லுங்க. இவ்வளவு சொல்ல டீச்சர் சொல்லுங்க.
வேப்பூரில் தை பொங்கலை கொண்டாடிய கையுடன் டிராக்டர்களை போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி சென்ற விவசாயிகள்.
பொங்கல் பண்டிகை என்பது விவசாயிகளின் உழைப்பிற்கும் இயற்கை மற்றும் கடவுளுக்கு நன்றி கூறும் விழாவாகும். தை மாதத்தில் விவசாய நிலங்களை உழுது பூமியை வளப்படுத்தும் பணியில் விவசாயிகள் ஈடுபடுவார்கள். அதன்படி தை மாதம் முதல் தேதியான இன்று தைப்பொங்கலை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் வேப்பூரில் அமைந்துள்ள அழகப்பா டிராக்டர் நிறுவனத்தில் வேப்பூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த விவசாயிகள் தாங்கள் வைத்திருக்கும் நிலங்களை புதிய விதை விதைப்பதற்காக டிராக்டரை வாங்கி செல்வதற்கு வருகை தந்தனர். இதில் அழகப்பா டிராக்டர் உரிமையாளர் அசோக்குமார் முன்னிலையில் ஐஷர் டிராக்டரின் தலைமை அலுவலகத்தில் இருந்து வருகை தந்த மார்க்கெட்டிங் தலைவர் புனித் கலந்து கொண்டு பைனான்சியர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு நினைவு பரிசு வழங்கி மரியாதை செய்து விற்பனையை துவக்கி வைத்தார். இதில் பகுதி மேலாளர் தவமுருகன், அழகப்பா டிராக்டர் மேலாளர் ரகு மற்றும் அலுவலக ஊழியர்கள் சுதா, பூவரசன், புஷ்பா, உசேன், ஷார்கட்டீஸ் மற்றும் சேல்ஸ் விற்பனையாளர்கள் அன்பு, ஜோதிலிங்கம், அன்புமணி மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
ஓ ஓகே சார், பாருங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்க. நான் ஜோதினா கிட்ட இல்லை, நான் சரிங்களா?
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் வினோத பொங்கல் திருவிழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள நயினார் மண்டபம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வெள்ளந்தாங்கி ஸ்ரீ முன்னடையான் ஸ்ரீ அம்மன் ஸ்ரீ வீரனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கிராமத்தில் நூற்றிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் அமைந்துள்ள வீரனார் கோவிலில் தமிழர் திருநாள் போகி பண்டிகையை முன்னிட்டு ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு பொங்கல் வைக்கும் வினோத திருவிழா நடைபெற்றது. பொங்கல் வைப்பதற்காக ஊரில் உள்ள ஆண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புதுப்பானையை ஊர்வலமாக எடுத்து வந்து குளக்கரையோரம் அடுப்பு மண் அடுப்பு மூட்டி பொங்கல் பானை வைத்து பொங்கல் வைப்பதற்கு பனை ஓலை மூலம் தண்ணீர் எடுத்து கோவில் அருகில் பொங்கல் வைக்கப்பட்ட பின்பு படையல் இடப்பட்டு ஆண்கள் மட்டுமே உண்பார்கள். இந்த பழக்கம் தங்களது மூதாதையர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருவதாகவும், இதனால் தங்களது விவசாயம் மட்டுமல்லாது கால்நடைகளும் மற்றும் தலைமுறைகள் தழைத்தோங்கும் என்று சொல்கின்றனர். இந்த பொங்கல் விழாவின் போது பெண்கள் வீட்டில் இருப்பார்கள். இந்த கோவிலுக்கு பெண்கள் தங்களது மூதாதையர் காலத்திலிருந்து வருவதில்லை என அப்பகுதியை சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர்.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்மாள் திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு யாகசாலை பூஜை உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முன்னூர் காளி உபாசகர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், வானூர் அழகுவேல், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஓமிப்பூர் ஜெயச்சந்திரன், துணைத் தலைவர் புருஷோத்தமன், நயினார்பாளையம் மெடிக்கல் வேல்முருகன், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் மற்றும் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஸ்ரீ ஓம் ஸ்ரீ பஞ்சபுதகாளிகாம்பாள் ஆகார பிராண நைவேத்திய பிரசாதம் சமர்ப்பயாமி.
கோவிந்தா.
பராசக்தி ஓம் அசல் சங்கார தேவகி மகாசக்தி மகாநாராயணி அத்தியாக ஜென்மவேதம் அஷ்டதேவி தேவபரியம் தேவாங்கநாயகி மகாமாய மகாசக்திம் அஷ்டபூஜை பஞ்சசிவாசம் சமர்ப்பயாமி. ஓம் சாந்த சாந்த. மகாசக்தி மகா.
கடமலைக்குண்டு காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட கடமலைகுண்டு காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் சண்முகசுந்தரம் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் காவல்துறை பொதுமக்கள் நல்லுறவை பலப்படுத்தும் விதமாக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கடமலைகுண்டு காவல் ஆய்வாளர் கண்மணி, சார்பு ஆய்வாளர் பிரேமானந்தன் மற்றும் காவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.